தென்கரை நாட்டு மைந்தர் கே எஸ் நந்தகுமார் அவர்களை உரையாற்ற வருமாறு அழைக்கிறோம்.
அருமை சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். புத்தர் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றார் என்பது செய்தி. அதற்காக போதி மரத்தடியில் அமரும் அனைவரும் புத்தராகிவிடலாம் என்பதும் ஞானம் பெற்றுவிடலாம் என்பதும் மூடநம்பிக்கை. அநேக மூடநம்பிக்கைகள் ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் மையமாக வைத்தே பரப்பப்படுகின்றன. இவற்றை நாம் கண்மூடித்தனமாக நம்புவதற்கு நம்முடைய பேராசையும் பயமுமே காரணமாகும். அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றுபட்டு அது வெளிப்படையாக இருக்குமானால் புரிதல் வந்துவிடுகிறது. அங்கே மூட நம்பிக்கைக்கு இடமில்லை. அவ்வாறு இல்லாத இடத்தில் ஜோதிடம், ஜாதகம், மந்திரம், மாந்திரீகம் என்ற பெயரில் நடைபெறும் ஏமாற்று வேலைகளும் முட்டாள்தனங்களும் ஏராளம். மூலம், ஆயில்யம், செவ்வாய், ராகு, கேதுவெனச் சொல்லி நாற்பது வயதை கடந்த பலரும் திருமணமின்றி தவித்து நிற்க காரணம் மூட நம்பிக்கையே. பாட்டன் சொத்து பேரனுக்கு தோஷமென சொல்லியதை கேட்டு காடு தோட்டத்தை விற்று சொந்தத்தையும் இழந்து சொந்தங்களையும் பிரிந்து வாழ்வதும் நம் மூட நம்பிக்கையே. இன்று பத்திரிகை தொலைக்காட்சிகளில் வரும் ராசிக்கல் மோதிரம், நவரத்ன மாலை, கருங்காலி மாலை போன்ற கவர்ச்சி விளம்பரங்களும் பில்லி சூனியம் வைக்க எடுக்க அணுகவும் என்ற விளம்பரங்களை நம்பி ஏமாறுவதும் நம் மூட நம்பிக்கையே. நார்மல் டெலிவரியாகி நலமோடு வாழ வேண்டிய தாய்மார்களை நல்ல நேரத்தில் குழந்தை பிறக்க வேண்டுமெனச் சொல்லி சிசேரியன் செய்து பணத்தையும் இழந்து உடல் நலத்தையும் கெடுத்துக் கொள்வது மருத்துவ மூட நம்பிக்கை. உன் கால் செருப்பிலும் கைபேசியிலும் தரமான பொருள் தேடும் நீ, காதலின் போது உயர்குடியில் துணை தேடும் நீ, பாட்டிலும் இசையிலும் படப்பிடிப்பிலும் பாட்டிலும் இசையிலும் படப்பிடிப்பிலும் உன்னை உயர்வாய் சொல்லிக்கொண்டு பிறரை தாழ்த்தி பேசும் நீ, எங்கள் நாங்கள் எங்கள் குல பெருமையை பேசும்போதும் எங்கள் குடும்ப வாரிசுகளிடம் அவர்க்கு அவரவர்க்கு தகுதியான அவரவர் சாதியில் துணை தேடச் சொல்வதை கேட்டவுடன் சாதிய ஏற்றத்தாழ்வு கூடாது, சாதிய பாகுபாடு கூடாதென சொல்லி சாதியில் மட்டும் சமத்துவம் வேண்டுமென கதறுவது சாதிய மூடநம்பிக்கை. மாறக்கூடியது மதம், மாறாதது ஜாதி. இது உலக நியதி. அதனால்தான் மதம் மாற தடை சட்டம் கோருகிறார்கள், கோராமல் மதம் மாற்ற தடை சட்டம் கோருகிறார்கள். யார் வேண்டுமானால் யார் வேண்டுமானாலும் அவரவர் விருப்ப அடிப்படையில் எந்த மதத்துக்கு வேண்டுமானாலும் மாறிக்கொள்ளலாம் என நீங்களே ஒத்துக்கொண்ட பிறகு அந்த மதத்தை காத்து நிற்கும் எங்கள் ஜாதியை ஒழித்து மதத்தை காப்போம் என்பது மத மூட நம்பிக்கை. ஜாதி மத அடிப்படையில் சலுகைகளையும் வேலை வாய்ப்புகளையும் இலவசங்களையும் கொடுத்து கொண்டும் பெற்றுக்கொண்டும் இருந்துவிட்டு எந்த வளர்ச்சியையும் எட்டாமல் ஜாதி மத துவேஷ கருத்துக்களை பேசி சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து கொண்டிருப்போர் சமூக நீதி என்றும் சனாதன தர்மம் என்றும் பேசியவுடன் கைதட்டி களிப்புறுவது அரசியல் மூட நம்பிக்கை.
தன்னை.
நன்றி.